PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கொம்பு சீவி திரைப்படத்தை பற்றி ஒரு அப்டேட்டு நம்ம 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். குறிப்பாக தீபாவளிக்கு ட்ரெய்லர் வெளியாகும் என்று. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு அப்டேட்டு கொம்பு சீவியை பற்றி நமக்கு கிடச்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பொன்ராம் இயக்கத்தில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் கொம்பு சீவி. இந்த திரைப்படத்தோட இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா யுவன் சங்கராஜா, சண்முக பாண்டியன், விஜயகாந்த், தார்விகா, நாட்டாம படத்தில் டீச்சரை வச்சுருப்பாங்களே அவங்களோட பொண்ணு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் நடிச்சிருக்காங்க. 2 பேரும் இணைஞ்சு நடிக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தீபாவளி தினம் ட்ரெய்லர் வரும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க சூப்பராக. அந்த படத்தோட பாடலும் சரி, இந்த படத்தோட ஆடியோ லஞ்சும் நடத்த போகிறாங்க பிரமாதமாக. ஒரு வேளை இந்த ஒரு வாரத்துக்குள்ளே மேபி தீபாவளிக்கு கூட இந்த திரைப்படத்தை இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் தீபாவளிக்கு ஒரு 5 திரைப்படங்கள் இறங்குது. இந்த தீபாவளி தினத்தன்று பார்த்திங்கன்னா இந்த ஒரு வாரத்தில் ஆடியோ லஞ்சும் பட்டு நடத்தி விறுவிறுன்னு எல்லாம் கூட பண்ணதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தீபாவளிக்கு கொம்பு சீவி திரைப்படம் களத்தில் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு தான். நம்ம ஈவினிங்குள்ளே இன்னொரு அப்டேட் கொடுப்பாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா ஆடியோ லான்ச் நடத்துறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாங்க உங்களுக்கு. சீக்கிரமாக நாளை கூட நடக்கலாம், இல்லை சண்டே கூட ஆடியோ லான்ச் நடந்து கொம்பு சீவி திரைப்படம் தேட்டரில் ரிலீஸ் ஆவதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த திரைப்படத்தோட பாடலும் சரி, இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்சும் பிரபலமாக நடத்தப்படும். படத்தோட ட்ரெய்லரும் பிரம்மாண்டமாக. ஏன்னா கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மதுரை, தேனி, கம்பம் போன்ற பல இடங்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தோட பாடலும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொண்டு போகும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக தான் இந்த கொம்பு சீவி திரைப்படத்தை எடுத்திருக்கிறாரு. அதுவும் இவரை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பல விதமாக அந்த அணைக்கட்டுகளை சம்பந்தமாக இருக்கட்டும், மற்றபடி எல்லா சீனுமே சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களை பற்றி நம்ம சொல்லியே தான் ஆகணும். அவரை பொறுத்த வரைக்கும் அன்றைய காலகட்டத்திலேருந்து கேப்டனோட பல திரைப்படங்களை ஆக்ஷன் சீக்வன்சியாக நடிச்சிருந்தாலும் ஒரு தரமான ஒரு சம்பவங்களை செய்யக்கூடிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தான் இருப்பார். அந்த அளவுக்கு இந்த கொம்பு சீவி திரைப்படத்தில் அவரோட தந்தையாக நடிச்சிருக்கிறாரு. படத்தில் கிராமப்புறங்களில் வேறு லெவலில் கொண்டாடுற அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமையும். கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டனுக்கு எத்தனையோ தீபாவளி திரைப்படங்கள் திரையில் இறங்கி மிகப்பெரிய வெற்றி, சில்வர் சூப்ளியும் கொண்டாடின திரைப்படங்கள் இருக்குது. அதுபோல் கொம்பு சீவி திரைப்படமும் தீபாவளிக்கு களத்தில் இறங்குறதுக்கு ஆடியோ லான்ச் நடத்த போகிறாங்க. அதுக்கு சூப்பரான அப்டேட்டு விரைவில் கொடுத்தோன்னே தான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாக நமக்கு இன்றைக்கி இருக்குது. தீபாவளி பட்டாசு வெடி கொண்டாடப்படும். சண்முக பாண்டியன் ரசிகர்கள் சந்தோஷமாக கொண்டாடுங்க. பொதுவாக சண்முக பாண்டியன் அவர்களோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே கொம்பு சீவி திரைப்படம் தான் இப்போ தேட்டருக்கு வரதே இருக்குது. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா அந்த திரைப்படத்திற்கு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு. அடிக்கடி கொம்பு சீவியோட அப்டேட்டு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, சண்முக பாண்டியனோட ரசிகரும் கேப்டனோட ரசிகருமே. இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலை பார்த்தீங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருக்கேன். படம் வேறு லெவலில் கொண்டாட போகிறாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வர இருக்கிறது நமது சண்முக பாண்டியன் அவர்களின் கொம்பு சீவி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஆக்ஷன் சீக்வன்ஸில் சொல்லவே வேண்டாம். பொன்ராம் அவர்களை பொறுத்த வரைக்குமே பல திரைப்படங்களை இயக்கியிருக்கிறாரு. பல திரைப்படங்களை கிராமப்புறங்கள் சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதியை போன்றவர் இயக்கியிருக்கிறாரு. ஆனால் கேப்டன் சண்முக பாண்டியனை வச்சு இயக்கி ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் என்பது இந்த ஆண்டில் வெளிவர இருக்கும் இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஆசீர் பெற்று அவரோட பிறந்தநாள் தினத்தன்று தான் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பூஜை போட்டு இந்த படப்பிடிப்புகள் நடைபெற்றது என்பது ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சு கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பிரதாப் ஸ்டூடியோவில் வச்சு பிரமாதமாக கேக்கு வெட்டி சாப்பாடெல்லாம் போட்டு, தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம், இலை போட்டு சொல்கிறதுல நான் தான் கெத்துன்னு கேப்டன் சொல்கிறாரு. அந்த மாதிரி இலை போட்டு சாப்பாடு போட்டு எல்லாருக்கும் 10,000 ரூபா பணமும் கொடுத்து அந்த அளவுக்கு உடை துணி எல்லாம் கொடுத்து leg piece, chicken piece, mutton piece அந்த மாதிரி கொடுத்து கொண்டாடும் அளவுக்கு பிரபலமாக எல்லாருக்கும் பண்ணியிருக்காங்க. தார்விகா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் கதாபாத்திரத்தில் அவங்களுக்கு வேறு லெவலில் அடுத்தடுத்த வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். இந்த திரைப்படத்திற்கு அடுத்து நிறைய திரைப்பட வாய்ப்புகளும் தார்விகா அவர்களுக்கு கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. எல்லாரும் சப்போர்ட் பண்ணும். தேட்டரில் போய் இந்த திரைப்படத்தை பாருங்கள். படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வெற்றியை கொடுத்திருந்தாலும் இந்த கொம்பு சீவி திரைப்படம் அதை விட மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றியாக அமையணும். 100 நாள் தேட்டரில் ஓடி ஒரு வெள்ளி விழா காண வேண்டும். ஏன்னா ரசிகர்கள் எல்லாரும் போய் பாருங்கள். பொதுவாக பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தை வந்து நம்ம இங்கே பார்க்குறது அங்கே பார்க்க கிடையாது. சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்திற்கு ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி, ஒரு காமெடி, ஒரு கலவை கலந்த ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் திரைப்படமாக தான் கொம்பு சீவி திரைப்படம் இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த குரங்கன் மலையிலிருந்து நிறைய இடத்துல ரிஸ்க் எடுத்து இந்த திரைப்படத்திலையும் சில விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு தரமான விஷயங்களையும் கொம்பு சீவி திரைப்படத்தில் கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கிறாரு நமது சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களுக்கும் வெயிட்டான கேரக்டர், பிளாஷ்பேக் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு குளோபல் வீடியோ பொறுத்த வரைக்குமே சண்முக பாண்டியன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் இவங்க ரெண்டு பேருக்குமே கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு பிறந்தநாளும் யுவன் சங்கர் ராஜா பிறந்தநாளுக்கும் சில வீடியோக்கள். அந்த அளவுக்கு தரமான இந்த திரைப்படம் களத்தில் இறங்க போது தீபாவளிக்கு மேபி வரலாம். ஏன்னா தீபாவளிக்கு ட்ரெய்லர் தான் வரும்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தோட ஆடியோ லஞ்ச் இல்லைனா இன்றைக்கி ஈவினிங் கூட ட்ரெய்லர் விடலாம். போஸ்டரை வெளியிட்டாங்க. இந்த திரைப்படத்தோட பாடலும் சரி ஆடியோ லஞ்ச் நடத்துறதுக்கான சில ஏற்பாடுகளை தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்தில் 2 நாளில் என்ன கூட நடக்கலாம். தீபாவளிக்கு வந்து குறைஞ்சதாக ஒரு 4-5 திரைப்படங்கள் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க யங்ஸ்டர் திரைப்படங்கள் தான் வெளிவருது. அந்த சமயத்தில் இப்போ இருக்க யங்ஸ்டரோட திரைப்படம் தான் வெளிவருது. அந்த சமயத்தில் நம்ம சண்முக பாண்டியன் திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுக்கும். ஒருத்தர் கமாண்டில் கூட சொல்லியிருந்தார். பொதுவாக பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு எந்த ஒரு திரைப்படமும் வெயிட்டான திரைப்படங்கள் வரல, எல்லாமே சின்ன பசங்க படமாக வருது. அதில் நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவரோட திரைப்படம் வந்துருந்தா நல்லாயிருக்கும். வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஒரு மாசான ஒரு வசூலை கொடுக்கும். ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமையும். படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுக்கும். வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஒரு மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமையும். இந்த வெற்றி விழாவை பிரமாதமாக கொண்டாடுவாங்க. இன்றைக்கி ஈவினிங் இல்லை நாளைக்கு ஆடியோ லஞ்ச் 2 நாளில் விறுவிறுன்னு இந்த திரைப்படத்தோட ஆடியோ லஞ்ச் நடத்தப்படும். ஆடியோ லஞ்ச் நடத்தி இந்த படத்தோட பாடலும் சரி, படப்பிடிப்பு முடிஞ்சு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு இந்த திரைப்படத்தோட தேட்டருக்கு வர்றதுக்கு எப்போன்னு காத்துக்கிட்டே இருந்தாங்க. தீபாவளிக்கு விடலாமா, தீபாவளிக்கு பெரிய திரைப்படங்கள்லாம் வந்துச்சுன்னா அந்த சமயத்தில் விட முடியாது. இந்த சமயத்தில் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாண்டின்னு ஒரு கேரக்டரில் இருக்கிற ஒருத்தர் இறக்குறோம். அந்த ஊரில் என்ன நடக்குதுன்னு அந்த தும்சம் பண்ணுவார் பாருங்கள். ஒவ்வொரு சீனும் அந்த வீடியோவில், குளோபல் வீடியோவில் பார்க்கும்போது அவரோட பிறந்தநாளுக்கு வந்தபோது ஒவ்வொரு சீனும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்தது மாதிரியே தான் இருக்குது. ஆக்ஷன் சீக்வன்ஸில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அடிச்சுக்க யாரும் முடியாது. அவருக்கு அடுத்து களத்தில் இறங்க போகிறது கொம்பு சீவி திரைப்படத்தில் தான். கொம்பு சீவி திரைப்படம் களத்தில் இறங்கும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும் போது பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு வசூல் ரீதியாகவும் சரி, பாடலும் சரி படமும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்கும். இந்த திரைப்படத்தில் நிறைய பேர் கதாபாத்திரத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் நடிச்சிருந்தாலும் படத்தில் ஒவ்வொரு கதையிலும் பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்கிறாரு பொன்ராம் அவர்களை பொறுத்த வரைக்கும். யுவன் சங்கர்ராஜா அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நிறைய திரைப்படங்களில் இசை அமைச்சிருக்கிறாரு. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் இசை அமைச்சு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு திரைப்படமாக அமையும். இளையராஜா, யுவன் சங்கர்ராஜா போன்ற எல்லாருமே கேப்டனோட பயணித்தவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாலாவது திரைப்படத்தில் யுவன் சங்கர்ராஜா அவர்கள் இவரோட பயணிக்கிறார். இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுக்கும். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுக்க திரைப்படமாக கொம்பு சீவி திரைப்படத்தோட அப்டேட் நமக்கு கிடச்சிருக்கு. போஸ்டர் இன்றைக்கி வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் நடத்த போகிறாங்க. அதனை தொடர்ந்து தீபாவளி தினத்துக்கு இந்த திரைப்படத்தை வெளியிட போகிறதாக சில தகவல் வெளியாகிறது. ட்ரெய்லர் தான் வெளியிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாரு பொன்ராம் அவர்கள். தீபாவளிக்கு தான் இந்த திரைப்படத்தோட அப்டேட் வரும் நம்ம எதிர்பார்த்தோம், ட்ரெய்லர் எல்லாமே. ஆனால் திரைப்படத்தோட அப்டேட் தீபாவளிக்கே படம் தேட்டருக்கு வர்ற மாதிரி கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் நடத்த போகிறாங்க. 2-3 நாள் ஆடியோ லான்ச் நடத்தி படத்தை தேட்டரில் விடுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச், அதனை தொடர்ந்து சாங்ஸு எல்லாமே வெளியிட போகிறாங்க. படத்தை சீக்கிரமாக தேட்டரில் விட்டு ரசிகர்கள் கொண்டாடுவோம். நம்ம அடுத்தடுத்த திரைப்படங்கள் கண்டினியூவாக ஒரு வருஷத்துக்கு 2-3 திரைப்படங்கள் வந்தால் தான் சண்முக பாண்டியன் அவர்களோட ரசிகர்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாகும். மக்கள்கிட்ட நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கணும். சப்போர்ட்டு கேப்டனுக்கு எப்படி இருந்ததோ அதே போல் சப்போர்ட்டு அதிகமாக இருக்கும். சண்முக பாண்டியன் ரசிகர் வெறித்தனமாக இந்த திரைப்படத்தை கொண்டாடுவாங்க. அவரோட கெட்டப் மற்றும் பார்த்திங்கன்னா அவரோட கதாபாத்திரமும் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க பொன்ராம் அவர்களை பொறுத்த வரைக்கும். கதைக்களம் என்பது ஒரு ரணகணமாக சரவடியாக தீபாவளி தினத்தன்று இந்த திரைப்படம் வெளிவர இருக்கிறதாக சில தகவல் வெளியாகிறது. இந்த திரைப்படத்தோட ஆடியோ லஞ்ச் இன்னும் 2 டேஸில் நடக்கும். மேபி அப்படி நடக்கலாம். இந்த திரைப்படத்தை அடுத்த மாதம் இந்த திரைப்படத்தை தேட்டருக்கு விடலாம். மேபி தீபாவளி தினத்துக்கு இந்த திரைப்படத்தை தேட்டரில் இறக்குற மாதிரி தான் ஆடியோ லஞ்சுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆடியோ லஞ்ச் நடத்ததாக தான் அந்த போஸ்டர்லையும் வெளியிட்டிருக்கிறாங்க. புதுசாக ஒரு போஸ்டர் அப்படியே கையை கட்டிக்கிட்டு நிற்கிற மாதிரி நம்ம சண்முக பாண்டியன் அவரோட போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆடியோ லஞ்ச் நடத்த போது பிக் அப்டேட்னு சொல்லி சூப்பராக ஒரு திரைப்படம் களத்தில் இறங்க போது கொம்பு சீவி தீபாவளி சரவடியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் இறங்க போகிறது கொம்பு சீவி.